Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான காலிஃப்ளவர் வச்சு காலிஃப்ளவர் மிளகு வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை இப்படி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெந்நீர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் காலிஃப்ளவர் கட் பண்ணி வச்சோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லையா, அந்த வெந்நீரில் ஒரு நிமிஷம் வேக விடுங்க. இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது மசாலா நல்லா இறங்கும். இப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொதிக்கிறதுலேயே இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மசால் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பிரியாணி இலை போட்டுக்கோங்க. ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை ஆட் பண்ணிக்கலாம். இதில் மல்லி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மிளகு 1.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே 4 மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஃப்ரை ஆனோடனே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இப்போ வறுந்துருச்சு. ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஆறி இருக்குது. இப்போ மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் மட்டும் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை இந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. வெந்நீரில் போட்டு வச்சிருந்தால காலிஃப்ளவர் இதை ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஏற்கனவே நம்ம காலிஃப்ளவர் வேக வைக்கும்போது லைட்டாக போட்டிருந்தோம். இப்போ மசாலுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் நமக்கு தண்ணியே ஆட் பண்ண வேண்டாம். காலிஃப்ளவர் வேக வச்சிருந்தோம்ல, அதில் உள்ள ஈரப்பதம் போதும். ப்ளஸ் வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதமே இதுக்கு போதும். தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். இது ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், காலிஃப்ளவர் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு பாருங்கள். சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்படி வித்தியாசமாக நீங்கள் காலிஃப்ளவர் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல, ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சோம்ல, இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்பைசியான மிளகு காலிஃப்ளவர் வறுவல் இது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் மூடி போடுங்க.
பாருங்கள், மசாலாம் ஒன்று போல் சேர்ந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. ஸ்பைசியான காலிஃப்ளவர் மிளகு வறுவல். இப்போ இதில் நீங்கள் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று ரெண்டாக இப்படி பிச்சு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நீங்கள் ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது சாதத்துக்கு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ப்ளஸ் சப்பாத்திக்கும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிட்டு நம்ம இதை வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம்.
இந்த டேஸ்டியான காலிஃப்ளவர் மிளகு வறுவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchen க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.